ஐயா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரி வந்தாச்சு.
இங்க பாருங்க, எங்க போறீங்க?
எங்க ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுக்கங்க. அப்படியே துணியை பிடிச்சிக்கிட்டே நில்லுங்க. துணியை இது பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் இந்த வேஷ்டியும் வீணா போயிடுங்க. அம்மா டாக்டர் இருக்காங்களா?
டாக்டர் இருக்காங்க, நீங்க எங்க போறீங்க?
ஆஸ்பத்திரிக்கு சாமி கும்பிட வருவாங்க, டாக்டரை பார்க்கத்தான் வந்திருக்கோம். டாக்டர் இருக்காரா?
இருக்காங்க.
சரிம்மா.
அவருக்கு என்ன ஆச்சு? நீங்க கைய புடிச்சிட்டு போறீங்களா இல்ல வேஷ்டிய தூக்கி புடிச்சிட்டு போறீங்களா?
அது ஒரு பெரிய கதைம்மா, அதை சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தா.
அடியே தங்கம், டாக்டரை பாப்போண்டி, முடியல என்னால.
ஏமாடி நான் அப்புறமேட்டுக்கு சொல்றேம்மா. முதல்ல என் புருஷன் டாக்டர் பார்த்துட்டு வந்துடட்டும். எங்க கூட நானும் வருவாங்க.
இரு இரு, நான் போய் பார்த்துட்டு உன்னை கூப்பிடுறேன். ஐயா.
கடவுளே, என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
ஏமா அவருக்கு என்னதான் ஆச்சு? ஏ கமன்
ஆத்தி, டாக்டர் இருப்பாருன்னு பார்த்தா என்ன இந்த புள்ள இருக்குது இந்த கோலத்துல, அதுவும் எங்க அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சா மான மறுவாதை எல்லாம் காத்தோட கலந்து போயிருமே. ஐயோ.
சார் சார் எங்க போறீங்க? வாங்க இங்க வந்து உட்காருங்க.
இருக்கட்டுமா இருக்கட்டும்.
அட என்னாச்சு, உட்காருங்க.
ஐயோ ஒண்ணும் இல்லம்மா.
என்னாச்சு இவருக்கு?
அது வந்துமா எனக்கும் அவருக்கும்.
அடியே தங்கம் தங்கம் தங்கம், அங்க டாக்டரு, அங்க டாக்டர்.
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? டாக்டரை பார்க்கத்தானே போனீங்க, போயிட்டு வந்தீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க?
அடியே அங்க இருக்கிறது பொண்ணு டாக்டரு, நான் எப்படி போக முடியும்?
அடியாத்தி, அம்மா உங்ககிட்ட டாக்டர் எங்க இருக்காரு பார்க்க போறேன்னு கேட்டா நீ சொல்ல மாட்டியா?
நீங்க டாக்டர்னு தான் கேட்டீங்க, எந்த டாக்டர்னு கேட்டீங்களா?
ஐயோ என்னம்மா நீ? ஏமா இந்த ஆண் டாக்டர் இருக்காராமா, இந்த அவங்களுக்கெல்லாம் பாக்குற மாதிரி.
அதுக்கு இந்த பக்கம் போகணும்.
முன்னாடியே சொல்ல மாட்டியாமா? ஏமா நீ? எங்க வாங்க, நானே கூட்டிட்டு போறேன்.
என் கை வேணா பின்னாடி வேஷ்டி தூக்கி பிடிச்சுக்க, அதுதான் ரொம்ப முக்கியம் இப்ப.
ஆ சரிங்க.
இது என்ன குடும்பமே ஒண்ணும் புரியலையே.
அச்சச்சச்சச்சச்சா, என்ன அழகு சிரிப்பு போங்க. அத்தாச்சி பாருங்க அத்தாச்சி, எம்பிட்டு அழகுன்னு. இந்த முகத்தை தான் இத்தனை நாள் கண்ணுல காட்டாம வச்சு அடிச்சிருக்கா. கவலைப்படாத அத்தாச்சி, அதான் நம்ம புள்ள வந்துருச்சுல, இனி வாரு எல்லாம் நல்லபடியா நடக்கும். அம்மா எம்மாடி இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு. அடடே என் மருமகளா! அச்சடா பாரு சிரிப்பா, அத்தைக்கிட்ட வந்தாலும் சிரிப்பாடி. கண்ணுக்குள்ளேயே இருந்தீங்கடி, உங்களை எப்ப பாப்போம்னு ஆயிருச்சு இந்த அத்தைக்கு, இந்த வீட்டுல உள்ள எல்லாத்துக்கும். வந்துட்டீங்களா? ஐயோ நீ வேற. காட்டுமா புள்ளைக்கு காட்டு. இரு, அம்மா உக்காந்துக்கிறேன். அன்பு எங்க ஓடுற? எங்கிட்டாவது போயிட்டு வருவா. சந்தோஷ் சாப்பிட்டியாடா?
இப்பதாக்கா சாப்பிட்டேன்.
அங்க வீட்டுல எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்களா? நல்லா பேசுறாங்களா?
அவங்க என்னைய பார்த்தாலே நடுங்கிக்கிட்டு தான் திரியிறாங்க.
என்னடா சொல்ற?
அதெல்லாம் ஒரு கதைக்கா.
சப்பா வெயில் வேற அடிக்குது. ஓ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
அங்கிட்டு நிக்கிறது மகா மாதிரி இருக்கு. மகா
ஷோ வரவங்க போறவங்கட்டெல்லாம் விளக்கம் விளக்கணும்.
நிக்கிற தோரணையே சரியில்லையே.
ம் சொல்லுங்க.
என்னம்மா மகா, பஞ்சாயத்து அப்படி இப்படி நாங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ம், வீட்டுக்குள்ளேயா போயிட்டு இருக்கேன், வெளியே தான் நின்றுட்டு இருக்கேன்.
அது சரி, உங்க சித்தி நல்லா இருக்காங்களா?
ம்.
அதான் உங்க அப்பாவுக்கு ரெண்டாம் நேரத்துல வந்திருக்காங்களே சித்தி, நல்லா இருக்காங்களா?
ம், அவங்க என்னோட அம்மா, சித்தி எல்லாம் இல்லை.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நல்லா புள்ள பெத்த தாய ஒரு நாள் அம்மான்னு சொல்றதுக்கு முடியல. ஊர்ல எவ்வளோ ஒருத்திய அம்மா அம்மா. இரு, ஒரு நாள்ல ஒரு நாள் உன் தூக்கி போட்டு பந்தாட போறேன். அன்னைக்கு என்ன அம்மா கறி வரான்னு நானும் பாக்குறேன்.
ஏய், இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்துட்டு இருக்க? பாப்பாவுக்கு இப்ப வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது. வண்டி எங்க வை, தொப்பியை மட்டும் போட்டு விடலாம். அடடா, அழகு சுந்தரி. அடடே, அம்சமா அழகா இருக்குது. நமக்கு தோணாததெல்லாம் பாரு, அன்புக்கு தோணுது. சந்தோஷ், இந்த துணியை அன்னைக்கு நானும் உங்க மாமா எடுத்துட்டு வந்தோமே, அந்த துணியாது?
ஆ ஆமாக்கா, அன்னைக்கு நீங்க எடுத்து கொடுத்ததுதான்.
எடுத்து கொடுத்தீங்களா? எப்ப சொல்லக்கூட இல்ல. இல்லம்மா, அவரு போய் பார்த்து பேசிட்டு வாங்க மகா கிட்டன்னு, பெருங்கையோட போக முடியாது, பிள்ளைக்கு ஏதாவது வாங்கிட்டு போட்டுமானாரு. அப்புறம் நாங்களாம் தான் போய் துணி எடுத்துட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். பரவாயில்லையே, நான் கூட நினைச்சேன் என் அண்ணன் அந்த கஞ்ச பிசினாரி தான் பிள்ளைக்கு செலவழிச்சு துணி எடுத்து கொடுத்துருக்கானா என்னவோன்னு.
ஆமா, அவர் அப்படியே செஞ்சுட்டாலும் அடியில பேன் வச்சுக்கிட்டு இல்ல சுத்திக்கிட்டு இருக்காரு.
பேனை வச்சுக்கிட்டு சுத்துறானா?
அன்னைக்கு அடிச்ச அடி அப்படி, அதனால அப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஓ, எவ்வளோ நேரம். இங்க பாருங்க, புள்ளைய சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க, மணி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் போனீங்க, 3 மணி நேரம் ஆச்சு. என்ன சந்தோஷ் வெளியே கத்திட்டு இருக்கா மகா? ஏங்க புள்ளைய தூக்கிட்டு வாங்க.
கத்தட்டும் கத்தட்டும், எத்தனை நாள் புள்ளைய கண்ணில் காட்டுன்னு நம்ம கெஞ்சிருப்போம். கண்ணில் காட்டினாங்களா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, அதனால கத்தட்டும்.
சரிப்பா, புள்ளைக்கு பேர் வைக்கிறது எப்ப வைக்கிறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாளைக்கு நல்ல நாளாக தான் இருக்கு, நாளைக்கே பேரை வச்சு விட்டுறலாம்.
ஐயா, புள்ளைய கொடுப்பாளா?
கொடுக்காம எங்க போறா? கொடுக்காம விட்டா நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தன்னைப்பால கொடுப்பா. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுங்க. நாளைக்கு பேரை வைக்கிறோம் பிள்ளைக்கு.
புள்ளைய கொண்டு வரீங்களா இல்லையா? புள்ள வேணும் எனக்கு. வெளியே காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கியா, புள்ள வேணும் புள்ள வேணும்னு.
கத்தட்டும், தொண்டை தண்ணி வத்தட்டும், அதை பத்தி யாரும் எந்த கவலையும் பட தேவையில்லை. சாப்பாடை ரெடி பண்ணுங்க, எல்லாரும் நல்லா சாப்பிட்டுப்புட்டு அதுக்கப்புறம் மத்ததை பத்தி யோசிக்கலாம்.
புள்ளைய எதுக்கு தான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு புள்ளைய எடுத்துட்டு வராம வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் 2 மணி நேரம் பார்ப்பேன், அதுக்கு மேல என் புள்ள வரல, அதுக்கப்புறம் என் சுயரூபத்தவங்கள பார்க்க வேண்டியது வரும். ஐயா உள்ள வரலாங்களா ஐயா?
வாங்க. இந்த ஆளு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. வாங்க, என்னாச்சுங்க?
என்ன ஆகுறது, நொந்து நூலாயிருச்சுங்க.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
என்ன ஆகணும், புண்ணாயி நொந்து போயிருக்காருங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தங்கம், ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்.
சரிங்க சரி.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
பல பிரச்சனைங்க.
ஐயோ ஏங்க அடிபட்டுருச்சுங்க. அப்படியா? எப்ப அடிபட்டுச்சு? அது ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடிங்க. ஏங்க அத்தனை நாளைக்கு அப்புறம் இப்ப வந்தீங்கன்னா செப்டிக் ஆயிருமேங்க. ஆத்தி, செப்டிக்கா? ஆமாங்க, அப்படிதான் ஆகும்.
என் புருஷன் சிங்க கணக்கா இருந்தாரு, சப்பட்டிக்கு கிப்பட்டிக்குன்னு சொல்றாங்களே. அப்ப என் புருஷன் நடமாட முடியாதா டாக்டர்?
ஏம்மா ஒரு நிமிஷம் இருங்க, முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு தெளிவா சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
டாக்டர் எங்களுக்கு இப்பதான் டாக்டர் புதுசாவே கல்யாணம் ஆனிச்சு.
புதுசா கல்யாணம் ஆனிச்சா? என்னம்மா சொல்றீங்க? இவரை பார்த்தா அரை கிழமை மாதிரி இருக்கு, உங்களை பார்த்தாலே அரை கிழவி மாதிரி இருக்கு. இப்போதே கல்யாணம் ஆனிச்சா? என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே. ஆனா இவர் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியும் இருக்குதே. அந்த வெங்காயம் எல்லாம் வேணாம் டாக்டர், இப்போதைக்கு எனக்கு வைத்தியம் பாருங்க டாக்டர், முடியல டாக்டர். ஷப்பா, உங்களுக்கு வைத்தியம் பண்றதுக்கு என்னாலையுமே தான் முடியல. சரி சொல்லுங்க, எங்க அடிபட்டுச்சு என்னன்னு சொல்லுங்க. பட்டி டிங்கிரிய பார்த்து விட்டுருவோம். பட்டி டிங்கிரிய பார்த்து விடுறீங்களா? இவன் டாக்டரால பட்டி டிங்கிரியம் பாக்குறவனா? அட சொல்லுங்க, அடிபட்டுருச்சுன்றீங்க, பஞ்சராட்ட சொன்னாதானே பஞ்சரோட்ட முடியும். இவன் டாக்டர் நான் இல்ல சைக்கிள் கடைக்காரனானே தெரிய மாட்டேங்குது. ஐயா வாங்க ஐயா.
என் புருஷன்
என் வாழ்நாள்ல இப்படி ஒரு கேஸ நான் பார்த்ததே இல்லை.
ஐயா
யாருங்க உங்களை இப்படி தாக்குனது?
அவன் ஒரு வீணா பண்ணுவையா, பேரு சந்தோஷ். கல்யாணம் இழந்த பதிகளை இப்படி அடிச்சு போட்டாங்கய்யா.
உங்களுக்கு அவர் என்ன வேணும்?
மாப்பிள்ளைங்க.
இப்படி எல்லாம் பண்ணுனா அப்புறம் இப்படித்தான் விழுகும். போங்க, மருந்து கட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல நல்லாயிரும், போங்க.
சரிங்க ஐயா.
இப்பதான் ஞாபகம் வருது, காசு செலவாயிரும்னு சொல்லி காஞ்ச ரொட்டி தின்னு நெஞ்சு வலி வந்தவன் அவன் தானே இவன். என்னைக்கும் உன்னைய பத்தி தெரியும்டா, நீ ஆஸ்பத்திரிக்கு வருவேன்னு. அது இப்படி வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா ஆடுன. பாவம் அந்த லேடி, அந்த லேடி என்னாச்சுன்னு தெரியல, அதுக்குள்ள இவன் இன்னொரு கல்யாணம். சரிதான், இவங்களை உத கொடுத்ததுல தப்பே இல்லை.
ஏன் அமுதா, நானும் முதல்ல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த முண்டாசு இங்கிட்டு வருது, அங்கிட்டு போகுது, வெளியே வருது, உள்ள போகுது, என்னவா இருக்கும்? என்ன கன்றாவியோ, நமக்கு எதுக்குங்க அவங்க வீட்டு விஷயம்.
தங்கம்.
ஆ சொல்லுங்க.
என்ன ஆச்சு? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன் இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன். என்ன?
இல்லைங்க, காலையில 7 மணிக்கு பிள்ளைய தூக்கிட்டு போனாங்க இந்த சந்தோஷம் மகாவும், இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. அதத்தான்.
அட ஆமா இல்ல, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
என்னங்க நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, அப்புறம் நீங்க என்னைய வருத்தப்படாதீங்க.
சொல்லு தங்கம், எனக்கு ஒண்ணுன்னா நீ தான் உயிர் நோக்குற மாதிரி துடிக்கிற. நீ சொல்றதை கேட்காம நான் வேற யார் சொல்றது கேட்க போறேன்? சொல்லு.
என்னங்க, நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் இந்த மகாவை. அவங்க குடும்பத்தை அப்படி இப்படின்னா இந்த சந்தோஷம் வந்ததுலேருந்து அவ ஏதோ மாதிரி இருக்கிறா, பேய் பிடிச்ச மாதிரி கிடக்கிறா. போதாத குறைக்கு இப்போ இவன் கூப்பிட்டான்னு புள்ளைய தூக்கிட்டு கிளம்பி போயிட்டா, இன்ன வரைக்கும் வரல. இவ எங்க இருந்திருப்பா?
ஒருவேளை நம்ம கிட்ட நடிக்கிறாங்களோ?
எதுக்கு நடிக்க போறா மகா? மகா நம்ம புள்ள.
இந்த காலத்துல எல்லாம் பிறந்த பிள்ளைங்களை தாங்க நம்ப கூடாது. ஊரால உள்ளவனை கூட நம்பிடலாம். ஏன்னா நம்ம கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு பின்னாடி காலை வாரி விட்டுருதுங்க.
என்ன இப்படி சொல்ற?
இல்லைங்க, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். நானும் போக மாட்டேன் வரமாட்டேன் அப்படி இப்படின்னா, ஆனா புருஷன் கூப்பிட்டோனையும் போயிட்டா. ஒருவேளை நான் சண்டை போட்டுட்டு போற மாதிரி போறேன், நீங்க பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி நீங்களும் வந்துருங்க. அப்புறமேட்டுக்கு இவங்க ரெண்டு பத்தி அடிச்சு துரத்தி போட்டு சொத்தை மொத்தத்தையும் நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டு வந்திருப்பாங்களோ?
என் புள்ள ஒரு காலமும் அந்த மாதிரி செய்ய மாட்டா.
ஒரு காலமும் செய்ய மாட்டா. ஆனா இனிமே செய்வா. ஏன்னா அவங்க கிட்ட சோத்துக்கே வழி இல்லை. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தோஷ்,
ஆ அமுதாக்கா சொல்லுங்கக்கா.
என்ன எங்க போயிட்டு வரீங்க?
வீட்டுக்குக்கா.
மா மனசு மாதிரி வந்துட்டாளா?
அவளாவது மனசு மாதிரி வீட்டுக்குள்ள வர்றதாவது, வெளியவே வெயில்ல காய வச்சுல கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா சொல்ற?
வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு வாஞ்சே நின்னுகிட்டு இருந்தா. வீட்டுக்குள்ள வராட்டி என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன இவளுக்கு வெளியே கோட்டையா கட்ட முடியும்? அதனாலதான் புள்ளையும் நானும் உள்ள இருந்தோம், இவ வெளியே காஞ்சிக்கிட்டு இருந்தா. அப்புறம் சரி போனா போகுதேன்னு 7 மணிக்கு பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன்.
ஓ, பங்கஜ அக்கா சொன்னதெல்லாம் செய்யற போல இருக்கு.
இனிமே தானக்கா இருக்கு இந்த சந்தோஷோட ஆட்டமும். இனி பாருங்க ஒவ்வொரு நாளும் இந்த குடும்பத்தை கதற விடுறேன்.
சரியா சரியா, பண்ணு பண்ணு, கலக்கு கலக்கு.
வரேங்கா.
அப்பா நல்லா ஊரை சுத்தி போட்டு தின்னு போட்டு அழுகிற மாதிரி நடிக்கிறியா? என்னங்க நம்பிராதீங்க. அப்பா அப்பா எவ்வளவு நேரம் என்னாச்சு தெரியுமா அப்பா? எங்களுக்கு எப்படிமா தெரியும்? நீ தானே போய் சுத்திட்டு வந்த. அம்மா புள்ளைய இவர் உள்ள தூக்கிட்டு போயிட்டு வரவே இல்லை தெரியுமா? நான் வீட்டுக்குள்ளே போகாம வெளியவே நின்னுகிட்டு இருந்தேம்மா. வெயில்ல பச்சை தண்ணி கூட பல்லுல படல தெரியுமாமா? வெறும் வயித்தோட நின்னுகிட்டு இருந்தேன்.
என்ன மகா, ஏப்ப வந்துருச்சா இல்லையா? சோடா வாங்கி கொடுத்தனே.
எனக்குலே பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல அதே மாதிரி சொல்றேன் பாருங்க. பாருங்க, உங்களுக்கு எனக்கு பேசல சொல்லிட்டேன்.
கோவப்படாதடி என் தங்கம். மாமன் கொஞ்சம் டயர்டா இருக்கேன், சீக்கிரம் வந்து காலை பத்தி விடு.
அம்மா பசிக்குதும்மா, சாப்பாடு இருக்கா? நல்லா தின்னுட்டு ஏப்ப விடுறதுக்கு சோடாலாம் குடிச்சிட்டு தானே வந்திருக்க, அப்புறமே என்ன திங்கிறதுக்கு வேணும்? அம்மா அப்ப நீங்க என்ன நம்பலையா? என்னப்பா நீங்களும் அமைதியா இருக்கீங்க? என்ன நீங்க நம்பலையாப்பா?
எதை நம்புறது என்னத்தை நம்புறதுனே ஒன்னும் புரியல எனக்கு.
ஆமா ஆமா அம்மா, உங்க மேல சத்தியமாமா. ஆத்தி, நான் அல்பாயத்துல போய் சேர்றதுக்கா? ஏற்கனவே ஆத்தாவை வாயில போட்டு முழுங்கிட்டேன், இதுல நான் வேறயா? போமா அங்கிட்டு, நீ சாப்பிட்டாலும் சாப்பிட்டு சாப்பிடலன்னு போய் சொல்லிவிட்டு என்ன ஏமா தூக்கி கட்டுறதுக்கா? ஏமா இந்த புள்ள மேல சத்தியமா சொல்றேம்மா, நான் ஒரு சாப்பாடு கூட சாப்பிடலம்மா. உங்க ரெண்டு பத்தி அசிங்கப்படுத்தி அடிச்சவங்க வீட்டுக்குள்ள எப்படிமா நான் போவேன்?
சரி சரி, புள்ள மேலலாம் சத்தியம் பண்ற. சரி, சாப்பிடு போ.
நம்புங்க பையனைய. எனக்கு உங்க ரெண்டு பேத்த விட்டா யாருமே இல்ல. இந்த புள்ள கூட அவங்க கிட்ட போயிட்டு வரவே இல்ல தெரியுமா? உண்மையா இருந்தா சந்தோஷம் தான். உண்மைமா, என் புள்ள மேல சத்தியமாமா.
சரிம்மா, போ, போய் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடு.
ஏங்க, எதுக்கும் இவ சொல்றதெல்லாம் நம்ப கூடாதுங்க. எந்த நேரத்துல இவ எப்படி மாறுவான்னு கூட தெரியாது.
ம், சொல்லிட்டல தங்கம், நான் பாத்துக்கிறேன்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் ஸ்ரீ யாஷினி சுரேந்தர். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஸ்ரீலேகா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழ நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.